Hello everyone. Today another beautiful story about the elephant and the butterfly is waiting for you. Sit back, relax and enjoy the video. At the same time, learn new vocabulary and use it in your daily life. Let's get started. Once upon a time, in a dense forest, there lived a big elephant. ஒரு சமயத்தில் அடர்ந்த காடொன்றில் ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்தது. The elephant was strong and proud of his size. யானை வலிமையாகவும் அதன் அளவை பற்றி பெருமையாகவும் இருந்தது. One morning, a small butterfly came and sat on his trunk. ஒரு காலை ஒரு சிறிய வண்ணத்துப் பூச்சி வந்து அவன் தும்பிக்கையில் அமர்ந்தது. The elephant looked at it and laughed. யானை அதை பார்த்து சிரித்தது. You are so tiny. What can you do in this big world? நீ இவ்வளவு சிறியவர். இந்த பெரிய உலகில் நீ என்ன செய்ய முடியும்? The butterfly smiled and said softly. வண்ணத்துப் பூச்சி மெதுவாக சிரித்து சொன்னது, Maybe I am small, but even small things can make a big change. நான் சிறியவளாக இருக்கலாம், ஆனால் சிறியவைகளாலும் பெரிய மாற்றம் ஏற்படலாம். The elephant laughed louder and walked away. யானை சத்தமாக சிரித்துவிட்டு நடந்துவிட்டது. One afternoon, hunters entered the forest. ஒரு நாள் மதியம் வேட்டைக்காரர்கள் காட்டுக்குள் நுழைந்தனர். They set traps to catch animals and the elephant got caught in one. விலங்குகளை பிடிக்க அவர்கள் பொறிகளை அமைத்தனர். யானை ஒன்றில் சிக்கிக் கொண்டது. It tried to break free, but the ropes were too strong. அது விடுபட முயன்றது, ஆனால் கயிறுகள் மிகவும் வலுவாக இருந்தன. It cried for help, but no one came. அது உதவிக்காக கூக்குரலிட்டது, ஆனால் யாரும் வரவில்லை. Then the little butterfly saw it. பின்னர் அந்த சிறிய பட்டாம்பூச்சி அதை பார்த்தது. It flew quickly to the birds and said, அது விரைவாக பறவைகளிடம் பறந்து சென்று கூறியது, The elephant is trapped. We must help him. யானை சிக்கிக் கொண்டது, நாம் அதற்கு உதவ வேண்டும். The birds came and pecked at the ropes. பறவைகள் வந்து கயிறுகளை கொத்தின. After some time, the elephant was free. சிறிது நேரம் கழித்து யானை விடுதலையானது. It stood up and looked at the tiny butterfly with tears. அது எழுந்து நின்று கண்ணீருடன் அந்த சின்னஞ்சிறு பட்டாம்பூச்சியை பார்த்தது.
You saved my life. I was wrong about you. நீ என் உயிரை காப்பாற்றினாய். நான் உன்னை பற்றி தவறாக புரிந்து கொண்டேன். Never judge by size. Even the smallest can make a big difference. அளவை வைத்து ஒருபோதும் மதிப்பிடாதீர்கள். மிக சிறியது கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். Never underestimate anyone because of their size or looks. Even a small heart can do great things. யாரையும் அவர்களின் அளவு அல்லது தோற்றத்தைக் கண்டு குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒரு சிறிய இதயம் கூட பெரிய காரியங்களை செய்யும். Thank you so much for watching. Please subscribe.